இது அவங்க வியாதியில நமக்கு எப்ப ஒட்டிச்சு? எவன் வச்ச சூனியமோ எவன் வச்ச கண்ணோ தெரியலையே. அச்சோ, இது இந்த மேட்ச் மட்டும்தானா இல்ல அடுத்த மேட்சும் தொடருமா?
அப்படின்னு நீங்க எல்லாம் ஆல்ரெடி யோசிச்சுன்னு இருப்பீங்க. India vs Srilanka ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இந்த ஓடிஐ சீரிஸோட ரெண்டாவது ஒன் டே மேட்ச்ல இந்திய அணி ஆடிய ஆட்டத்தை பார்த்து ஆடி போனவர்கள் நானும் ஒருவன். எஸ், நம்மளுடைய இந்திய அணி இப்ப என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் குத்துக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐயா நீங்க என்ன பண்ணீங்க டி டுவெண்ட்டி சீரீஸ்ல? ஓகே, அதையே நாங்க இப்ப அப்படியே பண்ண போறோம். பாய்ஸ் வாங்க, நம்ம இப்ப அவங்க நமக்கு என்ன பண்ணாங்களோ அதை நம்ம அவங்களுக்கு திரும்ப செஞ்சு காட்டுவோமா அப்படின்னு. யாராவது ஒருத்தவனை தோக்கடிச்சானா அவன்கிட்ட அதை அப்படியே திரும்ப கொடு. ஒருத்தன் நம்ம கிட்ட தோத்து போனானா அதை அவன்கிட்ட அப்படியே திரும்ப கொடுக்க கூடாது அப்படின்னு இன்னைக்கு நம்முடைய இந்திய அணி வந்துட்டு கொஞ்சம் லைட்டா டர் ஆகி போயிருக்கிறாங்க. பட் ஓப்பனா சொல்லணும்னாங்க, ஸ்ரீலங்கா சூப்பரா பவுலிங் போட்டாங்க, அதனால அன்னைக்கு அவங்க ஜெயிச்சிட்டாங்க. அவ்வளவுதாங்க matter. So boys girls, my hi from Bala. India வந்து என்னங்க இப்படி விளையாடுச்சு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நிலைமையில நம்ம இருந்தாலும் கூட ஸ்ரீலங்கா சூப்பரா பவுலிங் போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பாராட்டி அதோட நம்ம அமைதியா விட்டுறணும். பீரியட் அப்படின்னு நம்ம முடிச்சுட்டு கை கட்டி உட்காந்துறது நல்லது நமக்கு. ஏன் அப்படின்னா இப்ப நம்ம இதுல என்ன டிஃபன் பண்ண முடியும்னு சொல்லுங்க. நல்லது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சில இடங்கள்ல நம்ம ஃபீல்டிங் பண்ணது, உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஸ்ரேயஸ் ஐயர் அச்சாரு பாருங்க ஒரு டைரக்ட் ஹிட் ஆட்டோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சில இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பவுலிங்கை பார்க்கும்போது பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களோட பவுலிங் அற்புதமா இருக்கிறத பார்க்கும்போது வாயடைச்சு போயிட தோணுது நமக்கு. ஸோ இதனால நம்ம வந்து அவங்கள பாராட்டிட்டு கை கொடுத்துட்டு very good, thank you bye, see you bye அப்படின்னு கிளம்பி வந்துட்டே இருக்கணும். மூணாவது மேட்ச்ல என்னங்கிறத பாத்துக்கலாம். ஆனா கப்பை நம்ம இப்ப அடிக்க முடியாதுங்க. கப்பை வந்து இப்ப நம்ம அடிக்க முடியாது. ஏன்னா இப்ப இந்த மேட்ச் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, டையா போனது டையா போச்சு. இப்ப நம்ம ஜெயிச்சோம்னா கப்பை வேணா ஷேர் பண்ணலாம். ஆனா தோத்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு, அவங்க கப்பை வாங்கிட்டு போயிருவாங்க. ஸோ அட்லீஸ்ட் நம்ம அவங்கள கப்பை ஜெயிக்க விடாம பண்றதுக்கு என்ன பண்ணலாம் சமயம் கேட்கறதுக்கு அதை தான் நம்ம இப்ப பண்ணணும். மூணாவது ஒன் டே மேட்ச்ல இந்த ஒன் டே மேட்சை ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடணும். ஆனா அதே நேரத்துல தவறுகள் என்ன பண்ணோங்கிறதையும் நம்ம நோட்டீஸ் பண்ணணும். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியா கம்ப்ளீட்டா வந்து சரண்டர் ஆயிட்டாங்களா அப்படின்னா இல்ல, ஃபைட் பண்ணாங்க. மிடில் ஆர்டர்ல சூப்பர்பான பேட்டிங், axar patel கிட்ட இருந்த ஃபைட்டு, டாப் ஆர்டர் தொண்ணூத்தி ஏழு ரன் வரைக்கும் நாட் அவுட்லயே போட்ட பார்ட்னர்ஷிப் shubman gill உம் rohit sharma வும். rohit sharma திரும்பவும் ஒரு சூப்பர்பான ஹாஃப் செஞ்சுரி அட்டாக்கிங் அக்ரெசிவ் மோட்ல. என்னங்க இவர் நாற்பது சொச்ச பால்ல அறுபது சொச்சம் அடிக்கிறாரு, என்ன இவர், ஏங்க நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க நீங்க அப்படின்ற மாதிரி. என் தலைவனை பத்தி இன்னொரு வீடியோ தனியா பேசுவோம். ஸோ இந்த ரெண்டு பேரும் சூப்பரா விளையாடினதுக்கு அப்புறமா அப்படியே ஒரு டவுன்ஃபால், திரும்பவும் நடுவுல ஒரு அக்சர் பட்டேலோட சின்ன ஹெல்ப், மறுபடியும் பெரிய டவுன்ஃபால்னு சொல்லி. ஆனா இதே ஸ்ரீலங்கா கிட்ட நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய லோவர் ஆர்டர் தான் அவங்களுக்கு ஒரு பல்க் ரன்ஸை வாங்கி கொடுக்குறாங்க. டாப் ஆர்டர்லாம் மிடில் ஆர்டர்லாம் லைட்டா செஞ்சாலும் மிடில் ஆர்டர் வந்து வருஷா வருஷமா அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அது பல வருஷம் ஆயிடுச்சு சரியாது ஆரம்பிச்சு, அது கொட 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 கொடன்னு குடஞ்சுக்கிட்டு இருக்காங்க மலைக்குள்ள திருகுற மாதிரி. அந்த மாதிரி அந்த மிடில் ஆர்டர் வந்துட்டு மண்ணோட மண்ணா போயிருச்சு, அதை விடுங்க. But lower middle order lower ஆர்டர்ல சூப்பரா விளையாடிச்சு. நம்ம வெள்ளாலாகிய dunith wellalage அடிக்கிற ரன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு யூஸ்ஃபுல்லான ரன்ஸ். ஸோ அவங்களோட பல்க் ரன்ஸ் அங்கதான் வருது.
நூத்தி அறுபது எண்பதுக்கே ஆல் அவுட் ஆக வேண்டிய டீம் எப்படி இரநூறுக்கு மேல போனாங்க ரெண்டு மேட்ச்லயுமே நீங்க பாத்தீங்கன்னா அந்த lower order batsman six and செவன்ல ஆடுறவங்க இவங்களுடைய பேட்டிங்னால தான். அதனால அது நம்ம கிட்ட மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அக்சர் அங்க ஆடுறவர் அவரே மேல வந்து அவர் அவருடைய வேலையை பார்த்துட்டாரு. கீழே வேற யார் ஆடுறது, அவ்வளவுதான், திங்கிற தக்க திங்கத்தான் அப்படின்னு சொல்லி முடிஞ்சு போச்சு. நம்ம மூணாவது ஒன் டே மேட்ச் என்ன பண்ணுவோன்றதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். பட் மிஸ்டேக்ஸா பாத்தீங்க அப்படின்னா இந்த அக்ராஸ் ஆடுறது, அவசரப்பட்டு ஆடுறது, அமேசான் காடுகளுக்குள்ள போற மாதிரி திப்பு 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 திப்புன்னு ஓடுறது, இந்த வேலைகளெல்லாம் இருக்கக்கூடாது. மொல்லமா மெதுவா டிச்சு பண்ணி டிச்சு பண்ணி ஆடினா ஜெயிச்சிடலாம். அவசரப்பட்டு இன்னும் எவ்வளோ ரன் அடிக்கணும், ஆனால் அறுபத்தாறு ரன்னு, எத்தனை பால் இருக்கு, நூத்தி பத்து பால், இப்படி ஆடணும்னா முடியாது. ஆனா இங்க டொக்கு வைக்கலாம்னு ஆடினாலும் பால் டர்ன் ஆகுது, ஸ்பின்னர்ஸ் சரியா போட்டு கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க, என்ன பண்ண முடியும்? அதனால மாட்டிக்கிட்டோம், செஞ்சுட்டோம். நம்ம மேல இருக்கிற தவறுகளை வந்து கொஞ்சம் தான் இருந்தாலும் கூட அவங்க பவுலிங்கோட பிரில்லியன்ஸ்னால தான் நம்ம தோத்தோங்கிறத ஒத்துக்கிட்டு வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நீங்களும் கிளம்பி டாடா பை பை சொல்லிட்டு தூங்குங்க.